என்னதான் வங்கியில் சேமிப்பு கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வைத்திருந்தாலும் fixed deposit கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு வங்கியில் தனி மதிப்புதான். இவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட காலத்திற்கு ஃபிக்ஸ்டாக டெபாசிட் செய்திருப்பார்கள். அவர்கள் டெபாசிட் செய்த தொகைக்கு குறிப்பிட்ட வட்டியை டெபாசிட் செய்யப்பட்டுள்ள வங்கி அளிக்கிறது. இந்த வட்டி விகிதம் வங்கிக்கு வங்கி வேறுபடும். எந்த வங்கியில் உங்களுக்கு fixed deposit உள்ளதோ அந்த வங்கியில் டெபாசிட் தொகைக்கு ஒரு நிதியாண்டில் வட்டியாக ரூபாய் 10,000க்கும் அதிகமானால் அந்த வங்கி TDS என்ற பிடித்தம் செய்து வருமான வரித்துறைக்கு செலுத்துவார்கள். இது அனைத்து வங்கியிலும் நடைமுறையில் உள்ளது. சேமிப்பிற்கு ஏற்ற வட்டி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு வங்கியில் fixed deposit செய்கிறோம். அதிலும் வரி பிடித்தம் ஆகிவிட்டதே என்று கவலை வேண்டாம். அவ்வாறு பிடித்த TDS திரும்ப பெற உங்கள் வங்கிக்கு சென்று ஃபார்ம் 15G மற்றும் 15H பூர்த்தி செய்து தர வேண்டும். தற்போது இந்த ஃபார்ம்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. உங்கள் டெபாசிட் வரி பிடித்தம் தொடர்பான அனைத்து விவரங்கள் அடங்கிய டெக்ளரேஷனில் நீங்கள் கையொப்பமிட்டு வங்கி கிளையில் கொடுத்து அதனை சமர்ப்பித்ததற்கான படிவத்தை பெற்றிட வேண்டும். இது அனைவருக்கும் பொருந்தாது. ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கும் குறைவாக பெறுபவர்களே இந்த படிவங்களை அளித்து வட்டி பிடித்தத்தில் இருந்து விலக்கு பெறலாம். மற்றவர்கள் வருமான வரி படிவம் சமர்ப்பித்து அதிகப்படியான TDS செலுத்தியதை திரும்ப பெறலாம். இது ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதத்திலிருந்து வங்கியில் அளிக்கலாம். நீங்கள் NRI கஸ்டமராக இருந்தால் ஃபார்ம் 15G அல்லது 15H சமர்ப்பிக்க முடியாது. வருமான வரிச்சட்டம் 1961இன் ஃபார்ம் 15G அல்லது 15H பற்றி கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். வருமான வரிச்சட்டம் 1961இன் 194A(3) பிரிவின்படி நடப்பு நிதியாண்டில் வட்டித்தொகை அல்லது மொத்த வட்டித்தொகை வரவாக வந்ததோ அல்லது செலவாக செலுத்தப்பட்டதோ அல்லது இனி மேற்பட்டு வரவேண்டியதோ அல்லது செலுத்த வேண்டியதோ ரூபாய் 10,000 தாண்டும் பட்சத்தில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையிலிருந்து வரி பிடித்தம் செய்யப்படும். சில வருடங்களுக்கு முன்பு வரை ஃபார்ம் 15G அல்லது 15H பழைய வடிவமைப்பிலேயே உபயோகிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீபத்தில் புது ஃபார்மேட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட ஃபார்மேட்டில் உள்ள ஃபார்ம் 15Hஇன் குறிப்பு 4இன் படி நடப்பு நிதியாண்டில் மொத்த வட்டித்தொகை வரவாக வந்ததோ அல்லது செலவாக செலுத்தப்பட்டதோ அல்லது இனி மேற்பட்டு வரவேண்டியதோ அல்லது செலுத்த வேண்டியதோ வரி விதிப்புக்குரியவரின் தகுதிக்கேற்ப அத்தியாயம் 6Aயின் படி வரி மற்றும் பிடித்தங்களிலிருந்து விலக்கு பெறக்கூடிய உச்சவரம்பை மிஞ்சும் வகையில் ஃபார்ம் 15Hஇல் அமைந்துள்ள டிக்ளரேஷன்களை வங்கிகள் மற்றும் பிற நிறுவனங்கள் ஏற்கக்கூடாது. இதே போன்ற ஒரு வரையறை புதுப்பிக்கப்பட்ட ஃபார்ம் 15G படிவத்தின் குறிப்பு 6இலும் உள்ளது.
ஃபார்ம் 15G அல்லது 15H படிவத்தில் செய்யப்படும் டிக்ளரேஷனுடன் தொடர்புடைய வரி விதிப்பிற்குட்படாத உச்சபட்ச தொகை பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 60 வயதுக்குட்பட்ட தனிநபர்கள் ரூபாய் 2 லட்சம், HUFகள், அறக்கட்டளைகள் மற்றும் சங்கங்கள் ரூபாய் 2 லட்சம். 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆனால் 80 வயதுக்குட்பட்ட தனிநபர் வாடிக்கையாளர்கள், அதாவது பிறந்த தேதி 31/3/1954 அல்லது அதற்கு முற்பட்டதாய் ஆனால் 31/3/1934க்கு பிற்பட்டதாய் இருப்பின் ரூபாய் 2,50,000. 80 வயதுக்கு மேற்பட்ட தனிநபர் வாடிக்கையாளர்கள், அதாவது பிறந்த தேதி 31/3/1954 அல்லது அதற்கு முற்பட்டதாய் இருப்பின் ரூபாய் 5 லட்சம். இந்த படிவங்கள் மூலாதார அடிப்படையில் விதிக்கப்படும் வரியிலிருந்து அவ்வைப்பு நிதிக்கு வட்டி வழங்கும் தரப்பினர் விலக்கு பெற பயன்படுகிறது. பான் கார்டு விவரம் தெரிவித்திருந்தால் TDS 10%ஆகவும் பான் கார்டு இல்லாவிட்டால் 20%ஆகவும் பிடித்தம் செய்வார்கள். மேலும் வைப்பு தொகையை காலம் முடிவதற்குள் முடிக்க வேண்டிய நிலை இருந்தால் அச்சமயம் எவ்வளவு TDS பிடித்தம் செய்திருக்கிறார்கள் என்ற விவரத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். முன்னாலேயே முடித்திருந்தால் ஏற்கனவே குறிப்பிட்ட வட்டியை விட குறைந்த வட்டி அது எத்தனை காலம் வங்கியில் வைக்கப்பட்டிருந்தது என்பதை பொறுத்து கிடைக்கும். ஆனால் TDS பழைய வட்டி விகிதத்தின்படி பிடித்தம் ஆகியிருக்கும். எனவே TDS அதிகமாக செலுத்தியிருந்தால் அந்த நிதியாண்டு முடிந்தவுடன் வருமான வரி படிவம் சமர்ப்பித்து அதிகப்படியாக TDS செலுத்தியதை திரும்பப் பெறலாம். ஃபார்ம் 15G அல்லது 15H என்பது எல்லோரும் கொடுத்துவிட முடியாது. வருமான வரிக்கு கீழ் உள்ளவர்கள் மட்டுமே சமர்ப்பிக்கலாம். மாறாக வருமான வரி செலுத்துபவர்களும் தவறான முறையில் 15G அல்லது 15H சமர்ப்பித்து TDS தொகையை திரும்ப பெற்றால் தண்டனை என்ன தெரியுமா? வருமான வரிச்சட்டம் 1961 செக்ஷன் 277 படி 6 மாதம் முதல் 7 வருடம் சிறை தண்டனை மற்றும் அபராதம். ஆகவே முறையான அறிக்கையை தாக்கல் செய்து TDSஇல் இருந்து விலக்கு பெற்று சேமிப்பை பெருக்கிடுங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.